அம்மன் பேர் வந்து ஸ்ரீ சுயம்பு புற்று நாகாத்தம்மன் ஆலயம். இவங்க வந்து ஆதி காலத்துலேருந்து விவசாய காலம் பண்ண முதல்ல இருந்து இப்போ சுயம்பு புற்றா வந்து இங்கே வழிபாட்டில் இருந்தாங்க.
எந்த இடத்துல இருக்காங்க சென்னையில?
இவங்க வந்து சென்னையில் புழல் சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் புத்துக்கோவில்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நேராக புழல் ஜெயில் ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா புத்துக்கோவில் இருப்பாங்க. இவங்க வந்து ராகு கேது அந்த தோஷத்துக்காக அந்த காலத்துலேருந்தே வழிபட்டு அம்மன் வந்துட்டு பன்னெண்டு வருஷ காலமாக இங்கே கோயில் உருவா வழிபட்டு வந்தாங்க. பன்னெண்டு வருஷ காலம் முடிஞ்ச பிறகு அம்மன் இந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வந்து சமீபமாக தான் அம்மனுக்கு வந்து நடைபெற்றுச்சு.
இந்த அம்மனோட பேர் என்ன?
ஸ்ரீ சுயம்பு புற்று நாகாத்தம்மன். அம்மன் வந்து சுயம்பு புற்றுவா இருக்கிறதுன உருவெடுத்ததுனால அம்மனுக்கு அந்த பேர் வந்து இங்கே கிடைக்கப்பட்டது.
நாகம் உள்ள வருமா?
அம்மன் வந்து பாம்புருவில் நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்க்கறது உண்டு. அது வந்துட்டு இங்கே சகஜமான ஒரு விஷயம், இங்கே நிறையவே நடக்கிற விஷயம் எல்லாமே. அம்மன் வந்து ஆறடி திருமேனி மேலே, கீழே வந்து மூலவர் வந்து மூணு அடி திருமேனி, உற்சவர் மூணு அடி திருமேனி, பின்னாடி மகாமுனீஸ்வரர் இருபத்தோரு அடி அடிபீடத்துலேருந்து இருபத்தோரு அடி, பின்னாடி நாககாளி அம்மன், மணப்பாக்கம் கன்னியம்மன், இப்படி எல்லா சகல தேவதையும் எல்லா சுவாமிகளும் இந்த சன்னதிக்குள்ள இருக்காங்க.
அம்மன் இங்க வர காரணம் என்ன?
அம்மன் வந்து பக்தர்களோட வேண்டுதல் வந்து விவசாய காலத்துல இது விவசாய பூமிக்கான தெய்வமாக தான் இவங்க வந்து வழிபாட்டுல இருந்தாங்க. இது வந்து விவசாய பூமியில படையல் போடும்பொழுது புத்து நாக சதுர்த்தி அன்னைக்கு புத்து வழிபாடு செய்கிற இடமா இது வந்து அந்த காலத்துல இருந்து இருந்தது. அதன் மூலயமா வந்து அம்மன் வந்து இங்க பிரதிஷ்டானாங்க. திருவிழா பன்னெண்டு வருஷம் ஆடி திருவிழா மூணு நாள் அம்மன் விளக்கு பூஜை, ஊர்வலம், கரக புறப்பாடு எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கு. இதுவரையும் நிறுத்தலை. கும்பாபிஷேக வேலை நடந்தாலும் அம்மனுக்கு இதுவரை திருவிழா நடத்தலை, எல்லாமே அமோகமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அம்மனுக்கு எப்பவுமே இதே போல பூர்ண அலங்காரத்தோடவே தான் தினமுமே இருப்பாங்க. எந்த நாளுமே வந்து பார்த்தாலும் அம்மன் இந்த கோலத்திலே தான் இருப்பாங்க.
ரொம்ப வெளியூர்ல இருந்துலாம் வந்து அம்மனை வழிபடுறது மக்கள்.
சுத்து வட்டாரத்துல இருந்து ரெட்ஹில்ஸ், அதாவது செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் டு கொளத்தூர் வரையும் புத்துக்கோவில்னு சொன்னா இவங்க தான் நிறைய இடத்துல இருந்து வருவாங்க. இந்த நோன்பு வச்சு நாகசதுர்த்தி தொடங்கி அமாவாசை தொடங்கி அஞ்சாவது நாள் வரக்கூடிய நாகசதுர்த்திக்கு நோன்பு வச்சு வழிபடக்கூடிய எல்லா பக்தர்களும் வந்து இங்கே வந்து பூஜை பண்றது வழக்கம். அன்னைக்கு புத்துக்கு வழிபாடு அதிகமாக நடக்கும், நாகரங்களுக்கு வழிபாடு அதிகமாக நடக்கும். அப்போ சுத்து வட்டாரத்துல இருந்து ரெட் ஹில்ஸ்ல இருந்து இது வரையும் இந்த சுத்து வட்டாரத்துல இவங்கள தான் வந்து வழிபட்டுட்டு போவாங்க.
இவங்களை வழிபட்டா என்ன பலன்?
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமாங்கல்யம் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பாக்கியமும் நிறைய கிடைச்சிருக்கு. யா குழந்தை வரம் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலியமா தோஷம் மூலியமா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நா நாகதோஷம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகி குழந்தை பாக்கியம், திருமாங்கல்ய பாக்கியம் எல்லாமே நல்லபடியாக தடையில்லாமல் நடந்திருக்கு. அது இல்லாமல் நினைச்ச இஷ்ட தெய்வமா நிறைய பேருக்கு இருக்கிறாங்க. அதாம அம்மன் வந்துட்டு ஒரு பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு மன திருப்தியா தன்னோட வந்து பெத்த தாய் மாதிரி அவங்க முகத்தை பார்த்து தன்னோட குறைகளை தீர்த்துட்டு போற இடமா வந்துட்டு அம்மனை வந்து இதுவரையும் வந்து ஒரு பெத்த தாயாவே பார்த்துட்டு வழிபாட்டில் வச்சிருக்காங்க. அதனால வந்துட்டு இதுவரையும் வந்துட்டு அவங்க கிட்ட வேண்டுதல் வச்சு பழிக்காம யாரும் போனதில்லை. நிறைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணி எல்லாருக்கும் குறைய தீர்த்து வச்சிருக்காங்க. அம்மனுக்கு பெரும்படியான வேண்டுதல் ஒண்ணுமே இல்லை. அம்மன் வந்துட்டு எப்படி பண்ணாலும் அலங்காரத்தை வந்துட்டு குறைச்சி பண்ணிக்க மாட்டாங்க. அப்படியே வந்துட்டு உடல்நல சரியில்லை எப்படி வந்து அவங்கள வந்து அலங்காரம் பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்க அந்த அதுக்கு மீறி அன்னைக்கு அலங்காரத்தை அதிகபட்சமா வாங்குவாங்களே தவிர அந்த அலங்காரத்தை மட்டும் என்னைக்குமே குறைக்க மாட்டாங்க. அது இதுகால வரையும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அலங்காரம் பண்ணலை, நம்ம வர முடியல, அந்த ஒரு சூழ்நிலை உடல்நல சரியில்லைன்ற சூழ்நிலை வந்தாலும் நம்மளை வந்து அழைச்சி வா அலங்காரம் பண்ணுன்னு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்மளை வந்து பயமுறுத்தியாவது எழுப்பி கூப்பிட்டு வருவாங்க. ஓ அப்படியெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. பொதுவான விஷயங்கள் தான். இப்ப தனிப்பட்ட முறையில வந்துட்டு ஆஹ் இந்த ஒருத்தங்களுக்கு வந்து மந்திரமாயம் இது இப்படியெல்லாம் வந்து சூழ்நிலைகள்லாம் இந்த கோயில்ல இல்லை. பொதுப்படையான கோவில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்க இதெல்லாம் வந்துட்டு நல்லபடியா எல்லாமே எடுத்து காட்டுவாங்க. அதுல எந்த ஒரு குறையும் இதுவரை வச்சதில்லை, எல்லாமே தீர்த்து தந்திருக்காங்க. எவ்வளவு தடங்கள் வந்தாலும் மீறி போய் அந்த விஷயத்தை சாதிச்சு கொடுக்கறதுல கோவில் விஷயத்துல ரொம்பவே முதல் இடத்துல இருக்காங்க. யார் ஒருத்தர்னாலும் இந்த ஆலயத்தை பொறுத்தவரையும் முன்னாடி வந்து நானு நின்னாங்கன்னா அவங்கள வந்து அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளவே அவங்க இங்கே நிலைக்காத அளவுக்கு, வாசப்படிக்குள்ளே வராத அளவுக்கு பண்ற அளவுக்கு சாந்தமாவே இருந்தாலும் அந்த நானுன்ற வார்த்தைக்கு மீறி போய் நிற்கிற ஒரே ஒரு தெய்வம் இவங்க மட்டும்தான். எல்லா தெய்வமும் மன்னிக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்க நாக குணத்தை கொஞ்சம் காட்டுவாங்க. நானுன்னு திமிரில் யாராவது எதிர்க்க நின்னாங்கன்னா அடுத்தது அவங்க உள்ளவே வர முடியாத அளவுக்கு எவ்வளவு பேர் இதுல வந்து தோத்து போய் வெளியே போயிருக்காங்க. என்னைக்குமே அடிபணிஞ்சு உள்ள போயிட்டோம்னா இவங்களுக்குள்ள இருக்கலாம். இது வந்து நிறைய பேரை பார்த்துட்டோம், எவ்வளோ பேர் தோத்து போயிருக்காங்க. அது மாதிரி இவங்களோட ப சக்தின்றது பல விதமாகவும் எல்லாருமே புரிஞ்ச விஷயம்தான். ஸ்ரீ சுயம்பு புற்று நாகாத்தம்மன் ஆலயம், ஆதிநாத் பகவான் கார்டன், புழல், சென்னை அறுபத்தி ஆறு. Double eight three eight double three nine five eight five. ஆலய ஸ்தாபகர் பாலா.